திருக்குரானிலே நூர் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. நிச்சயமாக நாமும் படிக்க வேண்டும், வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் படிப்பிக்க வேண்டும். அற்புதமான அத்தியாயம். அதில் செய்தனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லிமூ நிசாஅக்கும் சூரத்தன் நூர், உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சூரா நூரை சொல்லிக் கொடுங்கன்னா. பெண்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் சொல்லுகிறான். எங்க ஹஜரத் ஓதுறதே பெருசா இருக்குது, எங்கிட்டு போய் அதுலேருந்து படிச்சு கொடுக்குறது, அதுலேருந்து இல்லை கருத்தை எப்படி உள்வாங்கிக் கொள்வது, அவ்வளவு செய்திகள் இருக்குது. சின்ன சூறா தான். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய பெண்கள் வாசிக்க வேண்டிய, பெண்கள் உள்வாங்கக்கூடிய, பெண்கள் தங்கள் வாழ்க்கையில் செயல் வடிவம் கொடுக்க வேண்டிய விஷயங்களை அல்லாஹ் அதிலே பதிவு செய்கிறான். அதிலே முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது. இஃப்கா ஆயிஷா என்று சொல்வார்கள். அல்லாஹு தாலா ஹஜ்ரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியார் விஷயத்திலே ஏற்பட்ட ஒரு அவதூறு, அந்த அவதூறை களைவதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு பத்து வசனத்தை தந்தான். என்ன அவதூறு? நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஞாபகம் இருக்கிறாம். நான் ஒரு கோடு மட்டும் போட்டு காட்டுகிறேன். போருக்கு போய் திரும்பி வரக்கூடிய நேரத்தில் எல்லாரும் போய்விட்டார்கள். ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா மட்டும் சுய தேவையை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளார எல்லாரும் காலி. கடைசியில எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக நியமிக்கப்பட்டவர், ஏதாவது தவறவிடப்பட்டதா என்பதை பார்ப்பதற்கு நியமிக்கப்பட்ட சஃப்வான் மட்டும்தான் இருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு தோழர் சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க ஆயிஷா அம்மாவை கண்டு இது ரசூலுல்லாஹ்வுடைய துணைவியார் என்பதை உறுதி செய்து தான் வந்த ஒட்டகையை அமர்த்தி வைத்து அதில் மேலே ஆயிஷா அம்மாவை உட்கார வச்சு கீழே பிடிச்சிட்டு நடந்து வந்தாங்க. ஒட்டகத்தினுடைய கயிறை பிடித்து கொண்டு நடந்து வந்தார்கள். மதீனாவுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது முனாஃபிக்கின்கள்லாம் லட்டு சாப்பிடுற மாதிரி இருந்துச்சு இந்த நிகழ்ச்சி, அல்வா சாப்பிடுற மாதிரி. என்ன, எல்லாரும் போயாச்சு, முகமது ரசூலுல்லாஹ்வுடைய துணைவியார் மேல உட்கார்ந்துருக்காங்க, கீழே வர்றது ஒரு அந்நிய ஆண் சஃப்வான். இதை அப்படி முடிச்சு போட்டு, பொதுவாகவே தானே இயல்பு தானே, நல்ல விஷயம் ஸ்லோவா போகும், அதே கெட்ட விஷயம் அப்படி தாறுமாறா பரவும் இல்லையா, தீயா பரவும். இப்படி தீயாக பரவியது மதீனா முழுக்க. நாயகத்தின் துணைவியார் அன்னை ஆயிஷாவையும் ஹஜ்ரத் சையதுனா சஃப்வான் ரலியல்லாஹுவையும் இணைத்து தப்பு தப்பாக பேச்சு. அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி நீண்ட பட்டியல். அல்லாஹ் இதிலே யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் உலகத்திலும் சோதனையை கொடுத்தான், ஆகிரத்திலும் நிச்சயமாக அதற்கான வேதனை உண்டு என்று குர்ஆனிலே சொன்னான். இந்த நிகழ்ச்சிக்கு அல்லாஹ் பாடம் சொன்னான். அல்லாஹ் பாடம் சொன்னான், இது இல்ல, ஆயிஷா அம்மா மீது எந்த குற்றமும் கிடையாது, அவங்க பத்தினி பத்தரை மாத்து தங்கம், அவர்கள் ஒரு தூசு கூட அவர்கள் மீது படவில்லை, அவ்வளவு தூய்மையானவங்க. ஏன்னா தூய்மையானவர்களாக இருப்பதினாலே தான் நாயகத்திற்கு அல்லாஹ் துணைவியாக தேர்வு செய்தான், நாயகத்திற்கு மனைவியாக அல்லாஹ் தேர்வு செய்தான், அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்ட முடிவு அது. எனவே அவர்கள் நூறு சதமானம் தூய்மையானவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆனிலே பத்து வசனங்களை கொடுத்து சொன்னான். இதுல என்ன செய்தினா, இந்த வசனங்களை துவங்கும் போது அல்லாஹ் துவங்குறான் பாருங்க.
இன்னல்லதீன ஜாஊ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும் லா தஹ்சபூஹு ஷர்ரல் லக்கும் பல் ஹுவ கைருல் லக்கும். நபியே, அவதூறாக உங்கள் துணைவியாரின் மீது இட்டுக்கட்டி தேவையில்லாத பழிகளை சுமத்தி கொண்டு சில மக்கள் உலகம் இந்த தெருவிலே ஊரிலே நடமாடி கொண்டிருக்கிறார்கள். லா தஹ்சபூஹு ஷர்ரல் லக்கும், இதை தீங்கு கெடுதி என்று நீங்க நினைக்காதீங்க. பல் ஹுவ கைருல் லக்கும், இது நன்மைன்றான் அல்லாஹ், இது நல்லதுன்றான். எப்படிங்க நன்மை? ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தின் மீது இப்படி பழி சுமத்திட்டாங்க, பொறுக்குமா நமக்கு? தாங்குமா? தாங்காது. அல்லாஹ் சொல்றான் நன்மை. எப்படி நன்மை? எப்படி நன்மை தெரியுமா? நாயகம் இருக்கும் காலத்திலேயே இந்த நிகழ்ச்சி நடந்தது. எனவே அல்லாஹ் அருள் வசனங்கள் இறக்கி உண்மைப்படுத்திட்டான், தூய்மைப்படுத்திட்டான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் ரொம்ப தூய்மையானவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் குரானின் மூலமாக நிரூபித்தான். இந்த குரான் நபியின் காலத்திலே இறங்கியது அந்த வசனம். இன்னைக்கு நம்ம பேசுறோம், நாளைக்கு பேசுவாங்க, பத்து வருஷம் கழிச்சு பேசுவாங்க, நூறு வருஷம் கழிச்சு பேசுவாங்க. உலக அழிவு நாள் வரை நாயகத்தினுடைய துணைவியார் தூய்மையானவர்கள், தூய்மையானவர்கள், தூய்மையானவர்கள் என்பதை பேசிக்கொண்டே இருப்பார்கள். வச்சுக்கங்களேன், ஒரு சின்ன கற்பனை. இதே நிகழ்ச்சி நாயகத்தின் வஃபாத்துக்கு பின்னால் நடந்திருந்தால், நாயகத்தினுடைய ஹயாத்துக்கு பின்னால் நடந்திருந்தால் அது இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ணிடலாம், வேற விஷயம். ஆனா குர்ஆன் வந்திருக்குதாவே. குர்ஆனினுடைய வசனம் யாரோடு முடிந்து போனது? நாயகத்தோடு முடிந்து போனது. ரசூலுல்லாஹ்வுடைய ஹயாத்தோடு அவர்களுடைய முடிவு குர்ஆனும் கத்தம் ஆயிடுச்சு, வஹி வராது. வஹி வரக்கூடிய காலத்திலேயே இந்த ஒரு செய்தி நடந்து, இப்படிலாம் கிடையாது, ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் பியூர், உங்க வீட்டு துணைவியார்கள் எல்லாம் அவ்வளவு தூய்மையானவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா அருமையான முறையிலே இங்கே உலக மக்களுக்கு பறைசாற்றினான். எனவே இது நன்மை தான், தீமைன்னு நினைக்காதீங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அன்பர்களே, நாம் பார்க்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கிறது. நமக்கு வரக்கூடிய விஷயங்கள் எப்படியானது என்பதை நாம் பார்க்கிற விஷயத்தில் தான் இருக்கிறது. கொஞ்சம் நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களில், கஷ்டங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் அதற்கு மிகச்சிறந்த பகரத்தை தருவான். ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன் பாருங்கள். அபூ தல்ஹா ரதியல்லாஹு தாலா அன்ஹு என்ற ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு உம்மு உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. கணவன் மனைவி, அதே நேரத்தில் சிறந்த கணவன் மனைவி. சிறந்த கணவன் மனைவி ஏன் சொல்றேன்னா, நாயகத்திரத்தில் என்னெல்லாம் கேட்டாங்களோ அதெல்லாம் வந்து ரசூல்லாட்ட கேட்ட விஷயத்தை அப்படியே மனைவிட்டு வந்து அப்படி ஒப்பிச்சிருவாங்க. நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணிக்குவாங்க. இன்னைக்கு எதெல்லாமோ பேசுறோம், எங்கெங்க உள்ள விஷயத்தெல்லாம் பேசுறோம், குடும்ப விஷயத்தை எடுத்து பேசுறோம், மற்ற விஷயங்களை நல்ல விஷயங்களை நாம் நம்முடைய துணைவியார்களோடு பகிர்ந்து கொள்கிறோமா, அதற்கு குடும்பத்தில் நேரம் வைத்திருக்கிறோமா என்றால் பல நபர்களுக்கு கேள்வியிலே இல்லை என்றுதான் வருகிறது, இல்லையா? அபூ சலமா, ஹசரத் அபூ சலமா நபியிடத்தில் கேட்ட விஷயத்தெல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அப்படி ஒரு நாள் ஒரு விஷயம் சொன்னாங்க. ரசூல்லா இன்னைக்கு ஒரு செய்தி சொன்னாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க?
யாருக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை தந்து அந்த சோதனையிலே அவர் பொறுமையாக இருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சோதனைனா இழப்பா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம், நெருக்கடியா இருக்கலாம், எதா இருந்தாலும் இருக்கலாம். இன்னா லில்லாஹ் சொல்லிட்டு ஒரு துவா சொன்னார். என்ன துவா? அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபதி வக்லிஃப்னி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு, இந்த கஷ்டம் ஏற்பட்டிருக்கு, இதுக்கு நீ தான் கூலி தரணும், நான் இழந்ததை விட சிறந்த பகரத்தை நீ எனக்கு தரணும் என்று ஒருவர் துவா செய்தால் அல்லாஹ் அவருக்கு ஏற்பட்ட இழப்புக்கும் கூலி கொடுப்பான், அவர் இழந்ததை விட மிகச்சிறந்ததையும் கொடுப்பான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் அபூ சலமா உம்மு சலமா ரலியல்லாஹு இடத்திலே சொல்லி கொடுத்தாங்க. இது ஒரு செய்தி. கொஞ்ச நாள் கழிஞ்சது உஹது யுத்தத்துக்கு போனாங்க அபூ சலமா. அவருக்கு ஒரு சின்ன காயம் பட்டுச்சு, திரும்பி வந்தாங்க. அந்த காயமே பெருசாகி கடைசியில அதுவே மூத்துல போய் விட்டுடுச்சு, இறந்துட்டாங்க. அப்படி ஒரு அந்யுன்யம். அவர்களின் வரலாற்றை நீங்கள் வாசித்தால் கண்ணீர் தொட்டு தான் பக்கங்களை திருப்ப வேண்டும். ஒரு குடும்பமே சேர்ந்து இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்த ஒப்பற்ற குடும்பத்திற்கு சொந்தக்காரர்கள். கணவன் மனைவி சின்ன புள்ள, அவ்வளவு சிறப்பான ஒரு ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்கார பெண்மணி. கணவன் இறந்துட்டாங்க, தன்னந்தனியா மதீனா நிக்கிறாங்க, குடும்பம் கிடையாது, உருவ உறவு கிடையாது, யார்.